வணக்கம். ஒரு புத்தகம் மேற்கத்திய உலகத்தோட ஆன்மீக பார்வையை மொத்தமா மாத்த முடியுமா? யோசிச்சு பாருங்க. ஆனா பரமஹம்ச யோகானந்தரோட ஒரு யோகியின் சுயசரிதை அதை செஞ்சது. இது வெறும் ஒருத்தரோட வாழ்க்கை கதை மட்டும் இல்ல, இது அறிவியலையும் அற்புதங்களையும் அப்புறம் நம்ம மனசோட எல்லையற்ற சக்தியையும் ஒன்னு சேர்க்கிற ஒரு பெரிய பயணம். வாங்க, அந்த பயணத்தோட சில முக்கியமான தருணங்களை பத்தி இப்ப பார்க்கலாம்.
நம்ம எதுக்கு ஒரு இயற்பியலாளரோட மேற்கோள்ல இருந்து ஆரம்பிக்கிறோம்னு நீங்க யோசிக்கலாம். ஏன்னா யோகானந்தர் சொல்ல வர்ற முழு விஷயத்தையும் இந்த ஒரு வரி அப்படியே சுருக்கமா சொல்லுது. அதாவது இந்த உலகம் வெறும் பொருட்களால ஆனது இல்ல, அது நம்மளோட உணர்வு, நம்மளோட பிரக்னையால ஆனதுங்கிற ஒரு ஆழமான ஐடியாக்குள்ள தான் நம்ம போக போறோம். சொல்லப்போனா இதுதான் சயின்ஸும் ஸ்பிரிச்சுவாலிட்டியும் கைகோர்க்கிற இடம்.
சரி, முதல் பகுதிக்குள்ள போலாம். கண்ணுக்கு தெரியாத ஒன்றை தேடி. எல்லா பெரிய கதையும் ஒரு தேடல்ல தான் ஆரம்பிக்கும் இல்லையா? யோகானந்தரோட கதையும் அப்படித்தான். ஒரு சின்ன பையனோட அடங்காத ஆன்மீக பசியிலிருந்து தான் இது தொடங்குது.
யோகானந்தர் சின்ன வயசுல மத்த பசங்க மாதிரி கிடையாது. அவருக்குள்ள இருந்த அந்த ஆன்மீக தேடல் ஏதோ ஒரு வயசுல வர்ற ஆசை இல்ல, அது அவரோட பிறவி குணம். கடவுளை கண்டுபிடிக்கணும், தனக்கான குருவை கண்டுபிடிக்கணும்னு ஒரு சின்ன பையன் இமயமலைக்கு ஓடி போக முயற்சி பண்றான். அந்த அளவுக்கு ஒரு தீவிரமான தேடல் அவருக்குள்ள இருந்துச்சு.
இதுக்கு ஒரு சூப்பரான உதாரணம் இருக்கு. ஒரு நாள் அவரோட அக்கா கூட சண்டை போடும்போது அவர் சொல்றாரு, பாரு, என்னோட மனசக்தியால நாளைக்கு என் கையில இதே இடத்துல ஒரு பெரிய கட்டி வரும்னு. ஆச்சரியம் என்னன்னா, அடுத்த நாள் அவர் சொன்ன மாதிரியே நடந்துச்சு. இது ஏதோ சின்ன பிள்ளைத்தனமான சவால் மாதிரி தெரியலாம், ஆனா இதுதான் நம்ம மனசுக்கும் இந்த உலகத்துக்கும் இருக்கிற அந்த கனெக்ஷனை அவர் ரொம்ப சின்ன வயசுலயே உணர்ந்ததுக்கு முதல் அடையாளம்.
அடுத்து ரெண்டாவது பகுதிக்கு போலாம், குருவை சந்தித்தல். எவ்வளோ பெரிய தேடல் இருந்தாலும் ஒரு கைடு இல்லாம அந்த பயணம் ஜெயிக்காது இல்லையா? யோகானந்தரோட வாழ்க்கையில அந்த கைட, அந்த குருவை கண்டுபிடிச்சது தான் ஒரு மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட். ஸ்ரீ யுக்தேஸ்வர அவர் சந்திச்சது ஒரு சாதாரண மீட்டிங் கிடையாது. அது வரைக்கும் ஒரு திசை தெரியாம தேடிட்டு இருந்த ஒரு பயணம் இப்போ ஒரு தெளிவான ஒழுக்கமான பாதையா மாறுச்சு. சொல்லப்போனா இந்த சந்திப்பு தான் யோகானந்தரோட தேடலுக்கு ஒரு அர்த்தத்தையும் ஒரு நோக்கத்தையும் கொடுத்துச்சு. ஸ்ரீ யுக்தேஸ்வரரோட டீச்சிங்ஸ் எல்லாம் ஏதோ புக்ல படிக்கிற மாதிரி தத்துவங்கள் மட்டும் இல்ல. உதாரணத்துக்கு, பயத்தை நேருக்கு நேர் பாரு, அது உன்னை ஒன்னும் பண்ணாதுன்னு சொல்றாரு. இது எவ்ளோ பெரிய சைக்கலாஜிக்கல் உண்மை இல்லையா? அவர் எப்பவுமே ஆன்மீகத்தை நம்மளோட அன்றாட வாழ்க்கையோட கனெக்ட் பண்ணி தான் பேசுவாரு. ஒரு பிராக்டிக்கலான ஞானி.
மூன்றாவது பகுதி, அற்புதங்களின் விதி. யோகானந்தரோட பயணம் வெறும் தத்துவங்களோட முடியல. நம்ம கண்ணால பாக்குற இந்த உலகத்தோட விதிகளை மீறுற மாதிரி சில சம்பவங்களையும் அவர் பார்த்தாரு. இதெல்லாம் வெறும் மேஜிக்கா, இல்ல இதுக்கு பின்னால நாம புரிஞ்சுக்காத ஏதோ ஒரு பெரிய விதி இருக்கா?
பிசிக்ஸ் விதிகளை வளைக்க முடியுமா? இந்த ஒரு கேள்விதான் அந்த அற்புதங்களுக்கு பின்னால இருக்கிற மர்மத்தை நோண்டி பார்க்க வைக்குது. நாம இப்ப பார்க்க போற விஷயங்கள்லாம் ஏதோ எதேச்சியா நடந்தது கிடையாது. இது ஒரு ஆழமான பிரபஞ்ச விதியோட வெளிப்பாடுன்னு தான் இந்த புத்தகம் சொல்லுது. உதாரணத்துக்கு, ஒரு இடத்துல ஸ்ரீ யுக்தேஸ்வர் ஒரே நேரத்துல கல்கத்தாலையும் இருந்திருக்காரு, செராம்பூர்லயும் இருந்திருக்காரு. இது எப்படி சாத்தியம்? புத்தகம் சொல்ற விளக்கம் என்னன்னா, ஒரு குரு தன்னோட உடம்ப வெறும் ஒரு திடப்பொருள்னு பார்க்காம ஒரு எனர்ஜி ஃபார்மா உணரும்போது அந்த எனர்ஜி அவரால எங்க வேணாலும் வெளிப்படுத்த முடியும்.
அடுத்த உதாரணம் தெரஸ் நியூமன். இவங்க ஒரு கத்தோலிக்க புனிதர். சொல்லப்போனா அவங்க சாப்பாடே இல்லாம கடவுளோட ஒளிய மட்டும் வச்சு வாழ்ந்ததா சொல்லப்படுது. இதுவும் அதே பாயிண்ட்டுக்கு தான் வருது. நம்மளோட பிரக்ஞை நினைச்சா இந்த உடம்போட தேவைகளை கூட தாண்ட முடியுங்கிறதுக்கு இது இன்னொரு ஆதாரம். கடைசியா ராமான் ஒரு யோகி. அவர் இறந்து போனதுக்கு அப்புறம் அவரோட குரு அவரை மறுபடியும் உயிர்ப்பிச்ச கதை. ஒரே நேரத்துல ரெண்டு இடத்துல இருக்கிறது, சாப்பிடாம வாழ்றது, ஏன் மரணத்தையே ஜெயிக்கிறது, இதெல்லாம் நாம ரியாலிட்டின்னு நினைக்கிற விஷயத்த மொத்தமா கேள்வி கேக்குது. அப்போ இதுக்கு பின்னால என்ன தத்துவம் தான் இருக்கு? இந்த எல்லா அற்புதங்களுக்கும் பின்னால இருக்கிற கான்செப்ட் தான் மாயா. சிம்பிளா சொல்லணும்னா நாம பார்க்கற இந்த உலகம் ஒரு சினிமா மாதிரி. ஸ்கிரீன்ல ஓடுற படம் நிஜ மாதிரி தெரியும். ஆனா அதுக்கு பின்னால ஒரு ப்ரொஜெக்டர் இருக்கு இல்லையா? அந்த ப்ரொஜெக்டர், அதாவது அந்த மூலம் எதுன்னு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டா அவரால இந்த ஸ்கிரீன்ல ஓடுற காட்சியை மாத்த முடியும். அதுதான் இதோட மொத்த சாராம்சம். நான்காவது பகுதி மேற்கு நோக்கிய ஒரு பயணம். ஒரு யோகி தனக்கு கிடைச்ச ஞானத்தை தனக்குள்ளே வச்சுக்க மாட்டாரு, அத உலகத்து கூட பகிர்ந்துக்கணும். இப்போ யோகானந்தர் அவரோட பயணத்தோட அடுத்த கட்டத்துக்கு வர்றாரு. இந்த ஆழமான அறிவை இந்த உலகத்துக்கு கொடுக்க வேண்டிய நேரம் வந்துடுச்சு. யோகானந்தர் அமெரிக்காவுக்கு போனது ஏதோ எதேச்சியா நடந்தது இல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல பாஸ்டனுக்கு போறாரு. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சுல லாஸ் ஏஞ்சலஸ்ல ஒரு ஹெட் குவார்டர்ஸையே நிறுவுறாரு. அதுக்கப்புறம் இந்தியாவுக்கு வந்து காந்தி மாதிரியான தலைவர்களையும் சந்திக்கிறாரு. இது எல்லாமே கிழக்கு உலகத்தோட ஞானத்துக்கும் மேற்கு உலகத்தோட அறிவியலுக்கும் நடுவுல ஒரு பாலத்தை கட்டுறதுக்கான ஒரு பெரிய பிளான்.
இந்த காட்சியை பாருங்க. இது ஒரு ஆச்சரியமான கான்ட்ராஸ்ட காட்டுது. ஒரு பக்கம் டெக்னாலஜில வேகமா வளர்ந்துட்டு இருக்கிற மாடர்ன் வெஸ்டர்ன் உலகம், இன்னொரு பக்கம் யோகானந்தர் எங்கிருந்து வந்தாரோ அந்த பழமையான ஆழமான ஆன்மீக மரபுகள் இருக்கிற இந்தியா. இந்த ரெண்டு உலகத்தையும் ஒன்னு சேர்க்கறது தான் அவரோட பெரிய வேலையா இருந்துச்சு.
அவரோட மேற்கு நோக்கிய பயணம் ஒரு ஆக்சிடென்ட் இல்லைங்கிறதுக்கு அவரோட குரு சொன்ன இந்த வார்த்தைகளே சாட்சி. அவர் சொல்றாரு, ஒரு நாள் நீ மேற்கு உலகத்துக்கு போவ, அதுக்கான அடையாளமா தான் இந்த பட்டு துணியை உனக்கு கொடுக்கறேன்னு. அதாவது இது ஏற்கனவே அவரோட குருவால தீர்மானிக்கப்பட்ட ஒரு விதி. அந்த பயணத்துக்கான ஒரு சிம்பல் தான் இந்த பட்டு துணி.
சரி, நாம இப்போ கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். யதார்த்தம் என்றால் என்ன? இவ்ளோ நேரம் நாம பார்த்த கதைகள், அற்புதங்கள், போதனைகள் எல்லாமே நம்மள ஒரே ஒரு முக்கியமான கேள்விக்கு தான் கூட்டிட்டு வருது. நாம வாழ்ற இந்த ரியாலிட்டியோட உண்மையான தன்மை என்ன?
யோகானந்தர் மேற்குலகத்துக்கு கொடுத்த ஒரு முக்கியமான பரிசு கிரியா யோகா. இது வெறும் நம்பிக்கை சார்ந்த விஷயம் இல்ல, இது ஒரு சயின்ஸ். நம்மளோட உயிர் சக்தியான பிராணனை கட்டுப்படுத்தி நம்ம ஆன்மீக வளர்ச்சியை வேகப்படுத்துறதுக்கான ஒரு பிராக்டிக்கல் டெக்னிக். அந்த மாயாங்கிற தோற்றத்திலிருந்து வெளியே வர்றதுக்கான ஒரு டூல் இது. இப்போ நாம ஆரம்பிச்ச இடத்துக்கே திரும்ப வரோம். அந்த இயற்பியலாளர் சொன்ன அதே விஷயத்தை தான் இந்த புத்தகமும் சொல்லுது. ஆனா ஒரு புரட்சிகரமான வழியில. இந்த பிரபஞ்சம் வெறும் பொருட்களால ஆனதில்ல, அது மனதின் பொருளால் ஆனது. நம்மளோட பிரக்ஞை தான் எல்லாத்துக்கும் ஆதாரம்.
கடைசியா இந்த கதையோட மையமான கேள்வி நம்மகிட்டயே திரும்ப வருது. யோகானந்தர் என்ன நம்பினார்னா, மனுஷனோட உணர்வால இந்த ரியாலிட்டியை மாத்த முடியும்னு. அவரோட வாழ்க்கை நமக்கு என்ன காட்டுதுன்னா, நம்மளோட சக்தியோட எல்லைகள் நாம நினைக்கிறத விட ரொம்ப பெருசுங்கிறது தான். நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களோட உணர்வோட உண்மையான எல்லை எதுவா இருக்கும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.